Hi hello friends, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Tech Tamil channel. இன்னைக்கான வீடியோல ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு புது ரேஷன் வாங்குற ஐடியா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோல உங்களுக்கு ஏ டு Z நீங்க வாங்கக்கூடியதுலேருந்து அது எப்படி வாங்கணுன்ற டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல சொல்றேன். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ரேஷன்ல நீங்க வாங்குறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன, என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் உங்களுக்கு வந்து முக்கியமா தெரியணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க, ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை எல்லாமே வந்து டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணீங்கன்னா புரியாம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காம வந்து கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கனோ அதில் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தமிழ்நாட்டில் ரேஷன் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஆதார் கார்டு வந்து கையில் வந்து வச்சிருக்கணும். அதுவும் tamilnadu அட்ரஸ்ல வந்து உங்களுடைய ஆதார் கார்டு கம்பல்சரி இருக்கணும். ஒருவேளை பேரண்ட் ரெண்டு பேரும் நீங்கள் வந்து அட்ரஸ் தமிழ்நாட்டில் இருக்கு, பட் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்து வேறு ஸ்டேட் மாநிலத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக எலிஜிபிள் ஆகாது. எல்லாருடைய அட்ரஸும் ஆதார் கார்டு கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தான் இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கார்டு புதுசாக நிறைய பேர் ஏன் வாங்கும் அப்படின்னு நினைப்பீங்க அப்படின்னா, ஒரு குடும்பத்திலிருந்து திருமணமானாலோ இந்த மாதிரி வந்து புது ரேஷன் கார்டு வந்து வாங்கணும்னு நினைப்பீங்க. இவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு ரெண்டு இம்பார்ட்டன்டான முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து திருமணம் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மணப்பெண்ணுடைய வீட்டார் இருக்கும், மணமகளுடைய வீட்டுத்தாரிலும் அவங்க பேர் இருக்கும். இதுல வந்து நம்ம என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஒரு நபர் ஒரு குடும்ப அட்டையில மட்டும்தான் இருக்க முடியும். அதனால ஒரு குடும்ப அட்டையில இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். இப்போ நீங்க வந்து புது ரேஷன் வாங்க போறீங்க, திருமணம் ஆயிட்டு அப்படின்னா ஸ்ட்ரைட்டா எடுத்த உடனே உங்களால வந்து புது ரேஷன் வாங்க முடியாது. இதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பையன் வீட்டு தரப்புல இருந்தும் குடும்பத்திலிருந்து அவங்க பேரை நீக்கணும், பெண் குடும்பத்திலிருந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பெயரையும் வந்து நீக்கணும். இந்த ரெண்டு பேரையும் நீக்கிய பிறகு இரண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஆதார் கார்டு எதுலையுமே லிங்க் ஆயிருக்காது. நீக்கின பிறகு இப்போ இந்த ரெண்டு ஆதார் கார்டையும் வச்சு ஒரு புதிய ரேஷன் கார்டு வந்து குடும்ப அட்டை வந்து வாங்கிக்க முடியும். இன்னொரு தரப்பு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கணவர் இரண்டு மனைவிகள் இருக்காங்க அப்படின்னா ஒரு குடும்ப அட்டையில தான் அந்த கணவருடைய பெயர் வந்திருக்கும். இப்போ ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்கன்னா குடும்ப அட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும். ஆனா அந்த குடும்ப தலைவர் கணவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப அட்டையில மட்டும்தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆதார் ஒரு குடும்ப அட்டையில மட்டும்தான் லிங்க் வந்து ஆகும், ரெண்டு இடத்துல வந்து ஆகாது. அதே போல குடும்ப அட்டையிலிருந்து பெயரை நீக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா நீக்கிட முடியாது. இதுல வந்து மூணு காரணங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு, உங்களுக்கு திருமணம் ஆகுது, புது ரேஷன் வாங்குறீங்க அப்படின்னா திருமணம் ஆகுதுன்னா உங்களுக்கு அந்த மாதிரி நீக்க முடியும். அதே போல இறந்த பிறகும் நம்மளுடைய பெயரை நீக்கிறதுக்கு அந்த ஆப்ஷன் இருந்து இருக்குது. அதுக்கப்புறம் விவாகரத்து இந்த மாதிரி இஷ்யூ இருந்துச்சுனாலும் உங்களுடைய பெயரை ரேஷன்ல இருந்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இல்ல வேற ஏதாச்சும் ரீசனாலையும் நீங்க எடுக்கிறதுக்கு இதர அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது கொடுத்து நம்ம பேர் வந்து நீக்கிக்கலாம்.
இப்போ முக்கியமான விஷயம் சொல்லக்கூடியது என்னன்னா, இப்போ இவங்க பெயரை நீக்கணும் அப்படின்னா ஒரு சில டாக்குமெண்ட்ஸை நம்ம கண்டிப்பாக வைக்கணும். அதாவது ஆண் வீட்டார் தரப்புல இருந்தும் பெண் குடும்பத்தில இருந்தும் ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும். நீங்க பெயர் வந்து நீக்கிறீங்க அப்படின்னா இதுதான் நடைமுறையில போயிட்டு இருக்கு. இந்த ப்ராசஸ் எல்லாமே ஆன்லைன்ல தான் வந்து நடக்குது. பெயர் நீக்கம், சேர்க்கறது, அட்ரஸ் மாத்துறது எல்லாமே ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு. நீங்க ரேஷன்ல பண்ண முடியாத மூணு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களால டேட் ஆஃப் பர்த் மாற்ற முடியாது, பெயர் வந்து மாற்ற முடியாது, மொபைல் நம்பர் மாற்றவே முடியாது. இந்த மூணு விஷயம் ஆஃப்லைன்ல தான் பண்ணணும். டிஎஸ் ஆஃபீஸ் போனீங்கன்னா இந்த விஷயத்த வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஆன்லைன்ல பார்த்தீங்கன்னா இந்த பெயர் நீக்கிறது எல்லாமே செஞ்சுக்கலாம். இப்போ இந்த பெயர் நீக்கிறதுக்கு உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, பையன் வீட்டு தரப்புல இருந்து நீங்க உங்களுடைய வீட்டு ரசீதியை வச்சு அந்த ஒரு பையனுடைய பேரை நீக்கிக்க முடியும். வீட்டு ரசீதி அந்த பெண் அந்த பையனுடைய பெயர்ல வந்து வாங்கிக்கணும். பெண் வீட்டார் வாங்கணும் அப்படின்னா நீங்க கல்யாணம் ஆக போகுதுன்னா கண்டிப்பா உங்களுடைய மேரேஜ் இன்விடேஷனை வச்சு பெயர் நீக்கலாம். அப்படி எனக்கு இன்விடேஷனே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு இன்விடேஷனை அடிச்சு அந்த பெயரை நீக்கிக்க முடியும். வேற எந்த டாக்குமெண்ட்ஸுமே பையன் தரப்புல இருந்தோ பொண்ணு தரப்புல இருந்தோ வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து பெயர் நீக்கிறதுக்காக மட்டும்தான். இப்போ ரெண்டு பெயரை வந்து நீக்கியாச்சு. புது ரேஷன் அட்டைக்கு நான் பதிவு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டை நீங்க கையில எடுத்து வச்சுக்கோங்க, பிளஸ் ஒரு போட்டோ. இதுக்கான டாக்குமெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர்ல, அதாவது இப்ப யாரு ஹெட்டா போடுறீங்களோ உங்களுடைய தலைவருடைய பெயர், இப்போ உங்க மனைவியை நீங்க தலைவரா போடணும்னா உங்க மனைவியினுடைய ஆதார் கார்டை ஹெட்டா வச்சுக்கோங்க. அதே போல அவங்களுடைய போட்டோ ஒன்று தேவைப்படும். அவங்களுடைய பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா வீட்டு ரசீதி கம்பல்சரியா வந்து இருக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஆப்ஷனலா இபி பில்லு, கேஸ் பில், இது எல்லாமே தலைவருடைய பெயர், நீங்க யாரை ஹெட்டா போடுறீங்களோ அவங்களுடைய பெயர்ல வந்து இருக்கணும். இபி பில் அல்லது கேஸ் பில் கண்டிப்பா வந்து இருக்கணும். இதுக்கு ஆப்ஷனலா இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பேங்க் புக், அந்த ஏரியாவுடைய பேங்க் புக் புக்கு வச்சிங்க அப்படின்னா இன்னுமே ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரூஃபா உங்களுக்கு அமையும். மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன், இந்த டாக்குமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மெயினா வந்து ஆதார் கார்டு வித் அட்ரஸ், உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த ஆர்டர் அட்ரஸை பொறுத்து தான் உங்களுக்கு ரேஷன் அலாட் பண்றது பக்கத்துல நியர்பையா எங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. ப்ளஸ் உங்களுடைய வீட்டு ரசீதி, gas bill, E B bill, bank book, இது இருந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஷன் வந்து அப்ளை வந்து பண்ணி உங்களுடைய நியர்பையான ரேஷன் இடத்துல உங்களுக்கு பொருட்கள் வந்து வாங்கிக்க முடியும். ப்ளஸ் உங்களுடைய குழந்தைகள் பெயரை வந்து நீங்கள் சேர்த்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஆதார் கார்டு வந்து இருக்கணும். பர்த் சர்டிஃபிகேட் இப்போ வச்சு லிங்க் பண்ணுறாங்க, பட் சேர்றதுக்கு வாய்ப்பு வந்து நைன்டி பர்சன்டேஜ் இல்லை. ஏன்னா பர்த் சர்டிஃபிகேட் வச்சாலும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக உங்களுக்கு ஆதார் கார்டு வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆதார் கார்டு எடுத்த பிறகு இந்த ரேஷனை வந்து சேர்த்துக்குங்க. ஒருவேளை நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ரேஷனில் வந்து புது அட்டை வாங்கிட்டீங்க, கணவன் மனைவி ரெண்டு பேர் தான் இருக்கும், இப்போ குழந்தைகள் பேரை ஆட் பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் ரெண்டு பேரில் போட்டிங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்மார்ட் கார்டில் உங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் வரும். உங்கள் குழந்தை பெயர் வந்து மறுபடியும் வராது. அது நீங்கள் வேணும், உங்கள் குழந்தை பெயரோட ரேஷன் வேணும் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ஸ்மார்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணி அந்த பேரோட ஆட் பண்ண பிறகு இந்த ஸ்மார்ட் கார்டை வாங்க வேண்டியது இருக்கும். அதனால் அந்த ப்ராசஸ்க்கு பதில் உங்களுடைய குழந்தையுடைய ஆதார் கார்டை வாங்கிய பிறகு உங்களுக்கு ரேஷன் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோட சஜஷன். ஏன்னா அதுக்கப்புறம் இன்னொரு ப்ராசஸ் வந்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரி நண்பா, இது எல்லாமே இருக்கட்டும். இது நான் என்னுடைய நேட்டிவ் பிளேஸ்ல இருந்தா இந்த டாக்குமெண்ட்ஸ் ப்ரூஃப்லாம் கொடுப்பேன். இப்போ நான் வேலை செய்யறதுக்காக வெளியில வந்து நான் வந்து ரெண்ட்டுக்கு இருக்கனே அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்பீங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு அதிகப்படியான டாக்குமெண்ட்ஸும் தேவைப்படாது இவங்களுக்கு. ஒரே ஒரு முக்கியமான விஷயம், உங்க ஆதார் கார்டு இருந்தால் மட்டும் போதும். அந்த அட்ரஸ்ல தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாது. ஆதார் கார்டு வச்சிங்கன்னா போதும். அதாவது ஆதார் கார்டும் உங்களுடைய ஃபோட்டோ இருந்தால் கண்டிப்பாக ரேஷன் வாங்கிக்கலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வாடகைக்கு இருக்கீங்க, அந்த வீட்டு ஓனர்கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் வச்சிங்கனாவே உங்களுக்கு ஈஸியாக வந்து வாங்கிக்க முடியும். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் போயிட்டு இந்த புக் ஷாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டல் அக்ரிமெண்ட்னு கொடுப்பாங்க. அதை வந்து வாங்கிக்கோங்க. அது லோ பட்ஜெட் தான் இருக்கும், கம்மி காசு தான். அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டை வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய ஆதார் கார்டு ஃபோட்டோ இருந்தால் மட்டுமே ரேஷன் கார்டு வாங்கிக்கலாம். இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டை வாங்கிய பிறகு உங்களுடைய ஓனர்கிட்ட போயிட்டு இன்ஃபர்மேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கையெழுத்து ரெண்டு பேர் போடுற மாதிரி வரும். அந்த டீட்டெயிலை வந்து ஊர் அவங்க பேரெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதில் நீங்கள் டீட்டெயில்ஸ் என்ன வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டு ஓனர் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய வீட்டு ரசீதி வைக்கலாம். அதுக்கப்புறம் அவருக்கு கண்டிப்பாக இபி பில் அல்லது கேஸ் பில் கண்டிப்பாக இருக்கும். இந்த ரெண்டு வச்சிங்கனாவே உங்களுக்கு மேக்சிமம் ப்ராசஸே வந்து முடிஞ்சிரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வாடகைன்ற மாதிரி தான் வந்து அதில் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுடைய டீட்டெயில்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெளியில் இருந்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். இந்த விஷயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேட்டிவ்லேருந்தே ஃபாலோ பண்ணலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து திருமணம் ஆகுது, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்கள் அப்பா அம்மா கூட குடும்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா பையனுக்கு கல்யாணம் ஆகுது அப்படின்னாலும் இந்த விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா அப்பா பேர்ல போட்டு, ஏன்னா அப்பா டீட்டெயில்ஸ்ல இருக்கும். ஒரு சிலருக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் தரமாட்டாங்க, அதாவது வீட்டு வரி ரசீதி தரமாட்டாங்க அவங்களுடைய பேர்ல. அதனால ரெண்ட்டுக்கு இருக்கிற மாதிரி அப்பா வீட்டிலே நீங்கள் ரெண்ட்டுக்கு இருக்கிற மாதிரி அப்பா பேரை போட்டு சைன் பண்ணி அப்பாவுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வைக்க முடியும். இல்லை அம்மா பேரில் இருந்துச்சுனாலும் அம்மா பேரில் இருக்கக்கூடிய ரெண்டல் அக்ரிமெண்ட்டை வாங்கி சைன் வாங்கி அவங்களுடைய property tax, gas bill, E B bill, உங்களுடைய பேங்க் புக் இதெல்லாம் வச்சிங்கனாவே ஈஸியான வேலை வந்து ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிடும். நீங்கள் நிறைய கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியமே வந்து இருக்காது. அதனால ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான் இது. ஆன்லைன்லேயே வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஒரு சில டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இந்த ரேஷன் உங்களுக்கு சரியான படி வரும். ஒருவேளை நீங்கள் வந்து இப்போ அப்ளை வந்து பண்ணிட்டேன், எனக்கு எப்போ கார்டு வரும் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. வித்தின் உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேட்ஸ்க்குள்ளே இந்த கார்டு வந்து கொடுத்துருக்கணும். இப்போ கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு இந்த தௌசண்ட் ருபீஸ்க்காக.
இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. ஆனால் உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் மேக்ஸிமம் ஒன் மந்த்துக்குள்ளே இந்த ஸ்மார்ட் கார்டு உங்கள் கைக்கு வந்து வந்தே தீரும். நீங்கள் இந்த ஸ்மார்ட் கார்டை அப்ளை பண்ண பிறகு உங்களுக்கு மூணு எஸ்எம்எஸ் மொபைலில் வரும். ஒன்று நீங்கள் அப்ளை பண்ணதுக்கான எஸ்எம்எஸ், அதே போல் உங்களுக்கு செகண்டாக வந்து ஒரு மெசேஜ் வரும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்மார்ட் கார்டு உங்களுக்கு திறக்கப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். திறக்கப்பட்டுள்ள உடனே பார்த்தீங்கன்னா உங்களால் பொருட்கள் வாங்க முடியாது. அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா முடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலையில் வரும். அது செயலின்னு வந்தால் மட்டும்தான் உங்களால் ரேஷனுக்கு பொருட்களே வந்து வாங்க முடியும். இதை தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. மொத்தம் மூணு எஸ்எம்எஸ் வந்து வரும். ஒரு ரேஷன் அட்டையிலேருந்து பேரை நீக்கிறதான் பார்த்தீங்கன்னா ரிஸ்ட்ரிக்ஷன் நிறைய இருக்குது. ஆனால் ஒரு பேரை சேர்த்தணும் அப்படின்னா ஒரு ஆதார் கார்டு இருந்தால் ஈஸியாக லிங்க் பண்ணிக்கலாம். இது எந்த அதிகப்படியான ப்ராசஸுமே வந்து கிடையாது. அதையும் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரேஷனை புதுசாக எப்படி அப்ளை வந்து பண்ணுறது அப்படிங்கிற ப்ராசஸை வந்து பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெப்சைட்டோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணிங்கன்னா இதை புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பம் இருக்கும். இதுதான் நமக்கு வந்து புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு பேஜ். இதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து நேம் ஆஃப் ஃபேமிலி ஹெட்டுன்னு இருக்கும். இதில் நீங்கள் வந்து உங்கள் தலைவரை யாராக வந்து போடுறீங்களோ அவங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு மிஸ்ஸா, மிஸ்ஸஸா இல்லை மிஸ்டர் அப்படின்னு இருக்கும். பையனாக இருந்தால் நீங்கள் மிஸ்டர் வந்து கொடுங்க. நீங்கள் பொண்ணாக வந்து திருமணமாகாமல் இருந்தால் மிஸ் வந்து கொடுங்க. அல்லது திருமணமாகி இருந்தால் மிஸ்ஸஸ் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. இப்போ பையனாக இருந்தால் மிஸ்டர் வந்து கொடுத்துட்டு உங்களுடைய பெயரை வந்து நீங்கள் இதில் பதிவு பண்ணிவிடுங்க. இதில் நீங்கள் இங்கிலீஷ்லையும் இந்த சைடு வந்து லெஃப்ட் சைடு வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட் சைடு இந்த இடத்துல வந்து தமிழில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். கரெக்டாக வந்து கொடுங்க. இதில் நீங்கள் கொடுக்குறது தான் வந்து உங்களுடைய ரேஷன் அட்டையிலையும் பதிவாகி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்லேட் வந்து ஒர்க் ஆகாது. ஒருவேளை உங்களுக்கு டிரான்ஸ்லேட் வேணும்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவே டிரான்ஸ்லேட் வந்து பண்ணிக்கிட்டு இதில் வந்து காப்பி வந்து பண்ணலாம். இதில் நீங்கள் வந்து நார்மலாக டங்கிலீஷில் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு தமிழில் அங்கே ஷோ ஆகும். அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அப்படி உங்களுக்கு தமிழ்லையும் கொடுத்து கரெக்டாக வரலன்னா இதில் இந்த பேஜில் மட்டும், அதாவது இந்த ஹெட்டில் மட்டும் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் ஒர்க் ஆகாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனில் கூட நீங்கள் டிரான்ஸ்லேட் கொடுக்கலாம். இப்போது இந்த பெயரை நீங்கள் காப்பி பண்ணி இதில் வந்து போட முடியும். போட்டிங்க அப்படின்னா இதில் ஈஸியாக உங்கள் பேரை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களுடைய ஃபாதர் நேம், உங்களுடைய அட்ரஸ் இந்த இடத்துல வந்து இங்கிலீஷில் கொடுத்துட்டு அதே போல் டிரான்ஸ்லேட்டில் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இந்த இந்த மாதிரி காப்பி பண்ணி இதில் வந்து போட்டு நீங்களுடைய பேஸ்ட் வந்து பண்ணிக்க முடியும். இதெல்லாம் இந்த அட்ரஸ்லாம் முடிஞ்ச பிறகு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவருடைய புகைப்படம் இருக்குது. இதில் நீங்கள் பதிவேற்றம் கொடுத்தீங்கன்னா ஸ்கேன் பண்ண ஃபோட்டோ ஒரு அஞ்சு எம்பிக்குள்ளே இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் அப்லோட் வந்து பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ஸ்மார்ட் கார்ட்லேயே வந்து பிரிண்ட் ஆகும். கீழே வந்து அடுத்த மாவட்டம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதையும் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் அது என்ன மண்டலத்தில் வருது, எந்த கிராமம், இதை வந்து கரெக்டாக வந்து சூஸ் பண்ணுங்கள். இதுதான் உங்களுடைய ரேஷனை வந்து நிர்ணயிக்கிற ஒரு இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி கிராமத்தை நீங்கள் சூஸ் பண்ணிட்டு உங்களுடைய பின்கோடை வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கைபேசி எண் இருக்கும். இந்த மொபைல் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் ஓடிபிலாம் வராது. சப்போஸ் நீங்கள் தப்பாக போட்டிங்கன்னா உங்களுடைய ரேஷனுடைய ஓடிபி எல்லாமே வேறு நம்பருக்கு போயிடும். அதனால் கரெக்டாக ஒரு முறைக்கு நாலு முறை நீங்கள் கரெக்டாக வந்து நம்பர் வந்து கொடுக்க பாருங்கள். செக் பண்ணிட்ட பிறகு இந்த மின்னஞ்சல்னு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேனிட்டரி கிடையாது. இதெல்லாம் கொடுத்த பிறகு இங்கே உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த பேர் எல்லாமே கீழே வந்து ஷோ ஆகும். உறுப்பினர் சேர்க்கையில் நீங்கள் கொடுத்த பிறகு ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயரை வந்து விவரத்தை சேர்க்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது நேம்லாம் இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்திருக்கும். இதில் நீங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துக்க வேண்டியது தான். டேட் ஆஃப் பர்த்து, அதே போல் உங்களுக்கு என்ன ஜெண்டர் அப்படிங்கிறது கொடுத்துருங்க. அதே போல் இந்தியனா இல்லது நீங்கள் வேறு வெளிநாட்டிலேருந்து வந்தவரான்னு கேட்டிருப்பாங்க. இந்தியன்னா இந்தியன் கொடுத்துட்டு ஹெட்டை வந்து உங்களால் சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஹெட்டை தான் தேர்ந்தெடுத்துக்கோம். அடுத்து தொழில் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து என்ன நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னு கொடுத்துங்க. அதே போல் மாத வருமானமும் நீங்கள் இதில் வந்து கொடுத்துக்கோங்க. குறைந்த மாத வருமானம் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மேனிட்டரியாக வந்து இது கிடையாது. ஓட்டர் ஐடி கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்க தேவையில்லை. அடுத்து நீங்கள் வந்து டிசபிலிட்டி பர்சன் இருந்தீங்கன்னா எஸ் வந்து கொடுத்து அது என்ன வகைன்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மற்ற ஆவணங்கள் கம்பல்சரியாக நீங்கள் உங்களை ஆதார் கார்டை சூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் எதை வந்து பதிவேற்றுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ்லாம் ஆதார் கார்டு, உங்களுடைய டேக்ஸு, அதாவது property tax, E B bill, gas bill, bank book, இந்த அஞ்சுத்தையுமே ஒன்றா பிடிஎஃப் பண்ணி உங்களுக்கு ஒரு எம்பிக்குள்ளே வர்ற மாதிரி வந்து பார்த்துக்குங்க. அதை வந்து இதில் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். இந்த ஒரு பர்சனுக்கு மட்டும், இந்த ஹெட்டுக்கு மட்டும் அந்த மொத்த ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸுமே இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். வச்சிங்கனாவே இந்த இடத்துல உங்களுக்கு பதிவாயிடும். அதுவே மேக்சிமம் போதுமான ஒரு டாக்குமெண்ட்ஸாக வந்து இருக்கும். அடுத்தது இதை நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்த பிறகு இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் நம்பரை டைப் பண்ணுற மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதுன்னு வரும். அதற்கு பிறகு இங்கே உறுப்பினர் விவரம் சேமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டதுன்னு வரும். ஒருவேளை நீங்கள் வந்து இந்த ஆதார் நம்பரை தப்பாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலேயே தப்புன்னு வந்துடும். சப்போஸ் இதில் வந்து நீங்கள் எதனா வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, என்னுடைய பேர் இல்லை டேட் ஆஃப் பர்த்தில் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னா பக்கத்துலேயே திருத்தன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய கரெக்ஷன்ஸை வந்து பண்ணிக்கலாம். பண்ண பிறகு உறுப்பினர் சேமி விவரத்தை கிளிக் பண்ணிங்கன்னா உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக மாற்றப்பட்டதுன்னு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அடிஷ்னலாக இப்போ உங்களுடைய ஒய்ஃபோ இல்லது பேரண்ட் குழந்தைகளை சேர்த்தணும் அப்படின்னா உறுப்பினர் சேர்க்கையில் போயிட்டு அவங்களோட பேர் தமிழில் கொடுங்க, டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக வந்து கொடுங்க, ஜெண்டர், அதே போல் இந்தியனா என்னன்னு கொடுத்துங்க. இவங்க இந்த ஹெட்டுக்கு இப்போ நீங்கள் சேர்த்தக்கூடிய பர்சன் யார் அப்படிங்கிற உறவு முறைன்றதை கரெக்டாக வந்து கொடுங்க. இப்போ உங்களுடைய பைய பசங்க யாராச்சும் இருந்தாங்க அல்லது மகளாக இருந்தால் மகள்னு கொடுத்துட்டு அவங்களுடைய பேர் எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து கொடுத்துருங்க. அவங்களுடைய ஆதார் கார்டை வந்து கம்பல்சரி பதிவேற்றணும். மேக்ஸிமம் இந்த பர்த் சர்டிஃபிகேட்டுங்கிறது வேண்டாம், ஆதார் கார்டே மேக்ஸிமம் வந்து சப்மிட் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டை பதிவேற்றிட்டு இந்த ஆதார் நம்பரை வந்து டைப் வந்து பண்ணிக்கோங்க. அப்புறம் உறுப்பினர் சேமி அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. இப்போ அந்த டீட்டெயிலாம் கொடுத்த பிறகு கீழே வந்து அட்டை தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான பர்சன்ஸ்லாம் ஆட் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு என்னென்ன பர்சன்ஸ் ஆட் ஆயிருக்காங்கன்னு வந்து உங்களுக்கு காட்டும். அதுக்கப்புறம் கீழே உங்களுக்கு அட்டை தேர்வுன்னு இருக்கும். இதில் நீங்கள் வந்து கொடுக்கறது இந்த ரைஸ் கார்டு வந்து கொடுங்க, அரிசி அட்டையை கொடுங்க. ஏன்னா இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பொருட்கள் வந்து வழங்குவாங்க. அதுக்கப்புறம் குடியிருப்பு சான்று, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் கொடுக்க வேண்டியது, இப்போ ரெண்டல் இருந்தீங்கன்னா இந்த வாடகை ஒப்பந்தம் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வே வேறு எந்த ஆப்ஷனாலையும் கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு இந்த ஆப்ஷனை தான் கிளிக் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் இதை கொடுத்துட்டு இதில் நீங்கள் என்ன சூஸ் பண்ணுறீங்கன்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன டீட்டெயில்ஸ் இந்த ஹெட்டுக்கு என்னென்ன சப்மிட் பண்ணீங்களோ அதுவே ஒரு எம்பிக்குள்ளே இந்த இடத்துல வந்து சப்மிட் பண்ணிவிட்டு பதிவேற்று அப்படின்னு வந்து கொடுத்துருங்க. அதை வந்து பதிவேற்றின பிறகு உங்களுக்கு இந்த எரிவாயு இருக்குது அதெல்லாம் கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் எதுவுமே கொடுக்காதீங்க. கீழே வந்து உறுதிப்படுத்துதல்னு கொடுத்துட்டு பதிவு அப்படின்னு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா செகண்ட் பேஜுக்கு வந்து உங்களுக்கு போகும். இதெல்லாம் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கும். இதில் உறுதி செய் அப்படின்னு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறிப்பு எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த குறிப்பு எண்ணை நோட் பண்ணி வச்சுங்க. உங்களுடைய இந்த ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது சப்மிட் ஆன பிறகு வித்தின் உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மூணு எஸ்எம்எஸ்லேருந்து ரெண்டு எஸ்எம்எஸ் உங்களுக்கு ஓப்பனாக வந்து வந்துடும். பிறகு உங்களுக்கு இந்த ஸ்மார்ட் கார்டு பிரிண்ட் பண்ண பிறகு நீங்கள் வந்து டிஎஸ் ஆஃபீஸ்க்கு நேரில் போயிட்டு உங்களுடைய இதில் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எடுத்துன்னு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்மார்ட் கார்டை வந்து கொடுத்துருவாங்க. அப்படி ஒருவேளை எனக்கு இதில் இருக்கக்கூடிய நிறைய டவுட்ஸ் இருக்குது, என்ன இது எனக்கு வந்துச்சா இல்லைன்னு தெரியல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அவங்க கொடுத்துருவாங்க. அதாவது one nine six seven call பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருவாங்க. இது பண்ண பிறகு ஈஸியாக உங்களுடைய ரேஷன் கார்டை வந்து வாங்கிக்க முடியும்.